வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னா கோழி ஈரல் வறுவல் தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக வந்து இன்னைக்கு கோழி ஈரல் வாங்கிட்டு வந்து எங்கள் மாமாவுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். எங்கள் மாமா மட்டும்தான் ஈரல் சாப்பிடுவாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். காரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் வந்து சேர்க்கணும். அதனால வந்து எங்கள் மாமா வந்து எப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஈரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க ஈரலை சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து நம்ம கழுவும் போது மஞ்சத்தூள் சேர்த்து கழுவுனோம்னா அந்த கவுச்சி வாடையெல்லாம் இருக்காது. அதுக்காக தான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வந்து கழுவுறது. ஈரலை சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். ஈரல் வந்து சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணி சேர்க்கலாம். இந்த மாதிரி வந்து அப்படியேவும் நம்ம வந்து சேர்க்கலாம். இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து சேர்த்துருக்குறேன். ஈரல் சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதங்கிருச்சு. நம்ம இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டோம்னா அந்த ஈரலோட பச்சை வாசனை எல்லாம் வந்து போயிடும். நம்ம சாப்பிடும்போது எந்த வாடையுமே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், இது மூணையும் இப்போ சேர்த்து இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
மாமா வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்குறேன். நான் வந்து ஈரல் கம்மியாக இருக்கிறதுனால எல்லாமே வந்து அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து ஈரல் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா கூடவே வந்து ஈரல் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கட்டும். மசாலாவோட ஈரலும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இது சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். நம்ம வந்து வறுவல் தான் செய்ய போகிறோம், அதனால் கம்மியாக சேர்த்துருக்குறேன். இதுவே வந்து கிரேவி மாதிரி வைக்கணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா போதும். இப்போ இதை நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஈரல் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்குறப்பே நான் வந்து சேர்த்துட்டேன். அதனால் இப்போ வந்து உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அந்த உப்பே வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் திரும்பவும் நான் வந்து உப்பு சேர்க்கலை. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கட்டும். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். ஈரலும் நல்லா வந்து வெந்துருச்சு. தண்ணியும் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு பாருங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம்னா ஈரல் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். அந்த கருவேப்பிலையோட பச்சை கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். அதை பார்க்குறப்பே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்த உடனே நமக்கு வந்து சாப்பிடணும்னு தோணும். பாருங்க, சூப்பரான கோழி ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கோழி ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாமாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடலாம்.
நைட்டு சாப்பாடு தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தோசைக்கு வந்து ஈர வறுவல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஈரல் கோழி ஈரலை வந்து வறுவல் பண்ணி தோசைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது ஈரல். தோசைக்கு நைட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
மாமாவுக்கு பிடிச்ச மாதிரியே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழி ஈரல் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். மாமா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வீட்டில் வந்து எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் செஞ்சோம்னா மாமாவுக்கு வந்து இது மாதிரி ஈரல் வாங்கிட்டு வந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
அவங்களுக்கு வந்து.
கோழிக்கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நாங்கள் தனியாக வந்து கோழி ஈரல் வந்து எப்போதுமே வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக செஞ்சு கொடுப்போம். அவங்க கூட பசங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா பசங்களும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இந்த கோழி ஈரல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.